எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச சிறுவர் தினத்தை கருப்பு பட்டி அணிந்து எதிர்த்த சிறுவர்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் நேரடியாக பங்கேற்ற பிள்ளையான் அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட பொது பாதுகாப்பு அமைச்சர். யாழ்ப்பாணத்திற்கு தொடருந்தில் பயணிக்க உள்ளோருக்கு வெளியான அறிவிப்பு. போதைப்பொருள் கடத்தலுடன் அரசாங்கத்திற்கும் தொடர்பு வெளிப்படுத்திய மஹிந்த அமரவீர. விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். விஜய் கைது செய்யப்படுவார், தமிழக அரசின் அறிவிப்பால் பரபரப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு அம்பாறை மாவட்ட சிறுவர்கள் தலையில் கருப்பு பட்டி அணிந்து தீபம் ஏற்றி தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். இந்த நிகழ்வானது புதன்கிழமை மாலை அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் தம்பலுவில் மத்திய சந்தையின் முன்னால் நடைபெற்றது. கிழக்கில் அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் தம்பலுவில் மத்திய சந்தை முன்பாக கடந்த சனிக்கிழமை அன்று ஆரம்பித்திருந்த நீதிக்கான சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் புதன்கிழமை மாலை ஐந்தாவது நாளில் நிறைவடைந்தது. இதன்போது அதே இடத்தில் இருந்த சிறுவர்கள் ஒன்று கூடி சிறுவர் தினத்தை முன்னிட்டு சிறு ஊர்வலத்துடன் தலையில் கருப்பு பட்டி அணிந்து கரிநாளாக அனுஷ்டித்து தீபமேந்தி எதிர்ப்பை வெளியிட்டனர். இதன்போது கடந்த காலங்களில் காணாமல் சென்ற சிறுவர்களின் நிலைமை குறித்த பல்வேறு கோஷங்களை எழுப்பி குறித்த போராட்டத்தில் சிறுவர்கள் கலந்து கொண்டனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் நேரடியாக ஈடுபட்ட தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளதாக ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்று கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பிள்ளையான் ஈஸ்டர் தாக்குதலை முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தமை விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளபடி ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் குறித்து முறையான விசாரணை இன்னும் நடைபெறுவதாக அவர் இதன்போது கூறினார். அத்துடன் விசாரணைகளில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தாக்குதல் தொடர்பான ஆரம்ப விசாரணைகளில் குறைபாடுகள் மற்றும் அலட்சியம் குறித்து தற்போது முறையான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா மற்றும் ஓமந்தை இடையே தொடருந்து பாதையில் அத்தியாவசிய பழுதுபார்ப்பு பணிகள் காரணமாக கொழும்பு கோட்டை மற்றும் காங்கேசந்துறை இடையே இயக்கப்படும் யாழ் தேவி தொடருந்து சேவை தாமதமாகும் என்று தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி அக்டோபர் ஏழு முதல் கொழும்பு கோட்டையிலிருந்து மாலை ஆறு நாற்பது மணிக்கு புறப்பட்டு காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு வவுனியாவை வந்தடையும். பின்னர் வவுனியா தொடருந்து நிலையத்திலிருந்து தொடருந்து இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் நின்று பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு புறப்படும். இந்த அட்டவணை பதினோரு நாட்களுக்கு நடைமுறையில் இருக்கும். இதற்கிடையில் யாழ்தேவி தொடருந்து எண் நாற்பது எழுபத்தி எட்டு அதே காலகட்டத்தில் முப்பது நிமிடங்கள் தாமதமாக வழக்கமான நேரத்திற்கு பதிலாக காலை பதினோரு மணிக்கு காங்கேசந்துறையிலிருந்து புறப்படும். இந்த காலகட்டத்தில் முன்பதிவுகளை ரத்து செய்ய விரும்பும் பயணிகளுக்கு பயணத்தை திரும்பப் பெற உரிமையுண்டு என்று தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட சனத் வீரசிங்க எனப்படுபவர் ஜேவிபியின் செயற்பாட்டாளர் ஒருவர் என்று முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். சனத் வீரசிங்க என்பவர் தற்போதைய அரசாங்கத்துடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி வந்ததாகவும் மஹிந்த அமரவீர சுட்டிக்காட்டினார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், தொடர்ந்தும் ஆளும் கட்சியிலிருந்து போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்த போதிலும் அரசாங்கத்திற்கு நெருக்கமானவர்களும் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புகளை பேணி வருகின்றனர். கடந்த தினங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் கொள்கலன்கள் சுங்கத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டமை மற்றும் நுவரேலியாவில் இயங்குவதாக கூறிய ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி நிலையங்கள் ஆகியவை தொடர்பிலும் அரசாங்கம் உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும். நாட்டிலிருந்து போதைப்பொருள் ஒழிக்கப்படுவதற்கும் பாதாள உலக குழு ஒழிக்கப்படுவதற்கும் எதிர்க்கட்சிகளாக எங்களுடைய ஆதரவை வழங்கும். எனினும் கட்சி பேதமின்றி அரசாங்கம் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். உள்நாட்டு உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் மற்றும் சிவப்பு வெங்காயத்தை விவசாயிகளிடமிருந்து நியாயமான விலையில் வாங்குவதற்கு லங்கா சதோச மற்றும் நாட்டின் இரண்டு பிரபலமான வணிக குழுக்களான கார்கில்ஸ் மற்றும் ஹீல்ஸ் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை வர்த்தக வாணிய உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளியிட்டுள்ளார். இதன்படி இந்த நிறுவனங்கள் ஒரு கிலோ உருளைக்கிழங்கை இருநூற்றி பத்து ரூபாவிற்கும், ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தை நூற்றி முப்பது ரூபாவிற்கும், ஒரு கிலோ சிவப்பு வெங்காயத்தை இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும் வாங்குவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளன. விவசாயிகளிடமிருந்து இந்த பொருட்களை கொள்முதல் செய்வது நேற்று முதல் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். மேலும் இந்த நிறுவனங்களுக்கு ஒரு விவசாயி இரண்டாயிரம் கிலோகிராம் வரை வழங்க முடியும் என்றும் அமைச்சர் வசந்த மேலும் குறிப்பிட்டார்.
உலகச் செய்திகள்.
கரூர் துயர சம்பவத்தை விசாரித்து வரும் ஆணையம் பரிந்துரைத்தால் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கைது செய்யப்படுவார் என்று திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, அரசுக்கு அச்சமா என்று கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையில் டி கே எஸ் இளங்கோவன் இவ்வாறு கூறியிருந்தார். மேலும் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது குறித்து விசாரிக்கும் ஆணையம் விஜய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பரிந்துரைத்தால் அவர் நிச்சயமாக கைது செய்யப்படுவார் என்றும் கூறினார். இந்த சம்பவத்தின் போது விஜயும் அதே இடத்திலிருந்து நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தால் மட்டுமே அவர் மீது முதலில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்றும் விளக்கினார். விஜய் பரப்புரைக்காக மட்டுமே வந்தவர் என்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீதுதான் முதலில் வழக்கு பதிவு செய்யப்படுவது முறை என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச சிறுவர் தினத்தை கருப்பு பட்டி அணிந்து எதிர்த்த சிறுவர்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் நேரடியாக பங்கேற்ற பிள்ளையான் அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட பொது பாதுகாப்பு அமைச்சர். யாழ்ப்பாணத்திற்கு தொடருந்தில் பயணிக்க உள்ளோருக்கு வெளியான அறிவிப்பு. போதைப்பொருள் கடத்தலுடன் அரசாங்கத்திற்கும் தொடர்பு வெளிப்படுத்திய மஹிந்த அமரவீர. விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். விஜய் கைது செய்யப்படுவார், தமிழக அரசின் அறிவிப்பால் பரபரப்பு.